சகுனி கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பஞ்சாயத்தில் இவங்களை தலையிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, தீர்ப்பு நம்ம பக்கம் சாதகமாக வரணும் அப்படின்னா சகுனி கரணத்தில் பிறந்தவரை கூடவே கூட்டிகிட்டு போயிருங்க, அழைச்சிட்டு போயிருங்க. அவரை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னாலே அன்னைக்கு அந்த பஞ்சாயத்தோ இல்லை அந்த தீர்ப்போ அந்த வழக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கும். உட்காந்து பேசி ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது, ரெண்டு பக்கமும் சாதகம் பாதகம்லாம் உட்காந்து பேசி ரெண்டு கம்பெனிஸுக்கு நடுவில் ஆர்பிட்ரேஷன் பண்ணுறது, இல்லை ரெண்டு தரப்புக்கு நடுவில் உட்காந்து ஆர்பிட்ரேஷன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா சிறப்பாக வரும். இதை இவங்க தொழிலாக செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவங்க அடையிற எல்லை ரொம்ப பெரிய எல்லையாக இருக்கும். நானே சகுனி கரணத்தில் பிறந்திருக்கேன் சார், எனக்கு நான் எப்படி யூஸ் ஆக போகிறேன், இல்லை நான் எப்படி பயன்பட போகிறேன் அப்படின்னா, இந்த வேலையை நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக செய்யும் போது உங்களுக்கு வீட்டுக்கு வருமானம் வரும். ரொம்ப அன்ப்ரொஃபஷ்னலாக செய்கிறீங்க அப்படின்னா Sree Mahas Infinity channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer, astro numerologist doctor Mahas Raja. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம கரணங்கள் வரிசையாக பார்த்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய கரணங்கள் பார்த்தாச்சு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கரணம் என்ன அப்படின்னா சகுனி அப்படின்னு ஒரு கரணம் இருக்குது. இந்த பேரை கேட்டாலே நமக்கு சில ஞாபகங்கள்லாம் வரும். மகாபாரத ஞாபகம் வரும். அந்த சகுனின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அப்போ அந்த க இந்த கரணமும் அந்த கேரக்டர் ஒத்து போகுமா சார் அப்படின்னா நூறு சதவீதம் ஒத்து போகும். இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இதில் பிறந்தவங்களும் நடந்துக்குருவாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ சகுனியில் சகுனிங்கிற கரணத்தில் ஒருவர் பிறந்திருக்காங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இவங்களுக்கான கிரகம் என்ன வேலை செய்யும்னா சனி தான் வேலை செய்வார். சனி கிரகம் தான் ரொம்ப மேலோங்கி வேலை செய்வார். அந்த சனிங்கிற கிரகம் உள்ளே வந்துருச்சு அப்படின்னால இப்போ பின்னாடியே வந்து பெருமாள் விஷ்ணு வந்து காத்து நிற்கிறாருன்னு அர்த்தம். தெய்வங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா விஷ்ணு பகவான் பின்னாடி காத்து நிற்கிறாருன்னு அர்த்தம். சரி, அப்போ இந்த கரணத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கான கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், கேரக்டரைசேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கூட்டத்துக்குள்ளே இல்லை ஒரு பிரச்சனையை ஒரு கூட்டம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு, அந்த கூட்டத்தை வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லை, இந்த பிரச்சனையிலேருந்து அந்த கூட்டத்தை வெளியில் கொண்டு வரதுக்கு அந்த இடத்துல ஆள் இல்லை அப்படின்னா சகுனி கரணத்தில் பிறந்தவங்களை அந்த கூட்டத்துக்கு தலைவனாக்குனா அந்த மொத்த கூட்டத்தையும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவார். அது எப்பேற்பட்ட பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பார்ப்போம். இப்போ எனக்கு வந்து ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்கு நான் போகணும், அந்த பஞ்சாயத்தில் எனக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் நம்ம பக்கம் அந்த தீர்ப்பு சாதகமாக வரணும், நம்ம வந்து அதுக்கான நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, தீர்ப்பு நம்ம பக்கம் சாதகமாக வரணும் அப்படின்னா சகுனி கரணத்தில் பிறந்தவரை ஒருவரை கூடவே கூட்டிகிட்டு போயிருங்க, அழைச்சிட்டு போயிருங்க. அது சின்னவராக இருந்தாலும் சரி பெரியவராக இருந்தாலும் சரி, இல்லை அவர் பேசினாலும் சரி பேசினாலும் சரி, கூட அவரை கூட்டிகிட்டு போய்க்குங்க.
அவரை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னாலே அன்னைக்கு அந்த பஞ்சாயத்தோ இல்லை அந்த தீர்ப்போ அந்த வழக்கோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கும். இல்லை இந்த சகுனி ப கரணத்தில் பிறந்தவர் ஒருத்தரை பேச விட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வழக்கையும் ஒரு முடிவு கொண்டு வந்துடுவார். இதில் என்ன கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் இருக்கீங்க, உங்களுக்கான லாயர் அட்வொகேட்டு சகுனி கரணத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா நிச்சயமாக உங்களை எப்படியோ பேசி கீசி வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவார். அந்த கேஸ்லேருந்து உங்களை விடுவிச்சு வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவார். நீங்கள் தைரியமாக அவரை நம்பலாம். அவர் ஜாதகத்தை கூட கேட்டு வாங்கிக்கிங்க, ஒரு அட்வொகேட்டோட ஜாதகத்தை கூட. அவர் கரணம் சகுனியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் கேஸை நீங்கள் ஜெயிச்சாச்சுன்னு அர்த்தம். எப்படியாவது உங்களை அந்த கேஸ்லேருந்து விடுவிச்சு வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவார். இது இவங்களால் இயல் இயற்கையாகவும் சரி ரொம்ப இயல்பாகவும் ஒரு பிரச்சனையை முடித்து அதிலிருந்து அந்த அந்த வழக்கை முடித்து வைக்கிறதுக்கான திறமை இவங்களுக்கு உண்டு. சரி, அதோடு இவங்களை அந்த இடத்துலேருந்து பயன்பாட்டிலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடணும். ஒரு வேளை அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறமும் இவங்களை பேச விட்டீங்க, சகுனிகரணத்தில் பிறந்தவங்களை அந்த கூட்டத்துக்குள்ளே பேச விட்டீங்க அப்படின்னா புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்பிடும். இருக்கிற பிரச்சனை முடிஞ்சு வேற ஒரு டாப்பிக்கு பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டும் வந்துடுவாங்க. இவங்களுக்கு இந்த கேரக்டரும் உண்டு. ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீமு பிரச்சனையை முடிச்சும் வைப்பாங்க. ஒரு கூட்டம் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையை கிளப்பியும் விட்டுருவாங்க. அது வரைக்கும் அப்படி ஒரு சிந்தனையே அவங்களுக்கு யாருக்குமே இருக்காது. அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு பஞ்சாயத்துக்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். அது ஒரு நில தகராறு இருந்தாலும் சரி, என்ன அண்ணன் தம்பி தகராறு என்ன வேணாலும் இருக்கட்டும், பேசியே அதை முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் நெகட்டிவாக என்ன வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னா புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு வெளியில் வந்துடுவாங்க. அப்புறம் நீங்கள் தான் திருப்பி அந்த பிரச்சனை பின்னாடி ஓட வேண்டியது இருக்கும். அப்போ சகுனி கரணத்தில் பிறந்திருக்கிறவங்கள நம்ம எப்படி பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, நானே சகுனி கரணத்தில் பிறந்திருக்கேன் சார், எனக்கு நான் எப்படி யூஸ் ஆக போகிறேன், இல்லை நான் எப்படி பயன்பட போகிறேன் அப்படின்னா, இந்த வேலையை நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக செய்யும் போது உங்களுக்கு வீட்டுக்கு வருமானம் வரும். ரொம்ப அன்ப்ரொஃபஷ்னலாக செய்கிறீங்க அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பேரை தான் வாங்கிப்பீங்களே தவிர இதில் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு யாரும் மாலை மரியாதைலாம் பண்ணி இல்லை நீங்கள் செஞ்சதை யாரும் பெருசாக ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. பத்திரை கரணத்துக்கும் அடுத்து வரக்கூடிய சகுனி கரணத்துக்கும் உண்டான வித்தியாசமே என்ன அப்படின்னா, அங்கே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும், ப்ரொஃபஷ்னல் ஜாபாக இருக்கும் பத்திரிகை கரணத்தில். இங்கே ப்ரொஃபஷனலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்படி நீங்கள் அந்த ப்ரொஃபஷ்னலாக போயிட்டீங்க, நீங்களே லாயராக இருக்கீங்க அப்படின்னா வர கேஸெல்லாம் எப்படியா ஜெயிச்சு கொடுத்துருவீங்க. அப்போ அது ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அது மாதிரி தேர்ந்தெடுத்துக்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அதுக்காக பயணப்படணும். அப்படி பயணப்படும் போது அந்த தேடல் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். உங்களுக்கு என்ன விஷயம் நல்லா வருதுன்னு பார்த்துக்குங்க, அந்த விஷயத்தை நோக்கி பயணப்படுங்க. ஆர்பிட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லாயராக தான் இருப்பாங்க. பட் ரெண்டு பக்கமும் உட்காத்தி பேசி ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது, ரெண்டு பக்கமும் சாதகம் பாதகம்லாம் உட்காந்து பேசி ரெண்டு கம்பெனிஸுக்கு நடுவில் ஆர்பிட்ரேஷன் பண்ணுறது, இல்லை ரெண்டு தரப்புக்கு நடுவில் உட்காந்து ஆர்பிட்ரேஷன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா சிறப்பாக வரும். இதை இவங்க தொழிலாக செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவங்க அடையிற எல்லை ரொம்ப பெரிய எல்லையாக இருக்கும். கூடுமான வரைக்கும் வீட்டுக்குள்ளே இவங்களை பஞ்சாயத்து பண்ண விடாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
உறவுகளுக்குள்ள ஒரு வீட்டு விஷயத்தில் இவங்களை வாயை திறக்க விடாமல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ப்ரொஃபஷனலாக வெளியில் போய் பண்ணாங்கன்னா அதுக்கான சார்ஜஸ் காசு பணமாக வருமானமாக வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்குள்ளே செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அது காயத்தில் தான் கொண்டு போய் நிப்பாட்டும். ஏதோ ஒரு வீட்டு பஞ்சாயத்து இருக்குன்னு வச்சுக்கிறோம், ஒரு ரிலேட்டிவ்ஸ்க்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதோ உறவுகளுக்குள்ளே ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா இவங்களை விட்டு பேச விட்டிங்கன்னா அந்த பிரச்சனையோட தன்மையை மாற்றி வேறு பக்கம் கொண்டுட்டு போயிடுவாங்க. ரெண்டு ஃபேமிலியும் கடைசி வரைக்கும் பேச முடியாத அளவுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. அப்போது கூடுமான வரைக்கும் அதுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சகுனி கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பஞ்சாயத்தில் இவங்களை தலையிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. சரி, இவங்களை வச்சு தான் பஞ்சாயத்தே நடக்குது, இல்லை இவங்களால தான் இவங்களுக்கு தான் ஒரு பிரச்சனையே இருக்குது அப்படின்னா ரொம்ப சாதுரியமாக வெளியில் வந்துடுவாங்க. நீங்கள் இவங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பிரச்சனையிலேருந்து கழட்டிட்டு இவங்களால் எவ்வளோ சீக்கிரம் வெளியில் வர முடியுமோ அழகாக வெளியில் வந்துடுவாங்க. இவங்களால் மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை உண்டாகுமே தவிர இவங்களுக்கான பிரச்சனைகள் குறைவு. அப்போ இந்த கரணத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னாலே சனீஸ்வரன்ட்ட போய் சரண்டர் ஆகிறது ரொம்ப நல்லது. எப்படி சரண்டர் ஆகலாம் அப்படின்னா, திருநள்ளார் சனிக்கிழமையில் திருநள்ளாறில் போய் கல்லுலே விளக்கு செஞ்சுருப்பாங்க. அந்த கல்லை தீபம் போட்டுட்டு வர்றது நல்லது. அதை தானமாக அங்கே கொடுத்துட்டு வர்றது நல்லது. கல்லுலேயே நல்ல அப்படி குழியான ஒரு கல்லில் விளக்கு தீபம் மாதிரி செஞ்சுருப்பாங்க. அதில் தீபம் போட்டுட்டு அப்படியே அதை தானமாக அங்கேயே கொடுத்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது ஒரு சனிக்கிழமையில் பண்ணுறது உங்கள் கர்மாவோட அளவை குறைச்சிக்கிட்டே வரும். நீங்கள் செய்கிற வேலைக்கான ரெக்கக்னிஷனை இந்த உலகத்துக்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வரும். இல்லைன்னா பெருமாள் கோயிலில் அதிகப்படியான அன்னதானம் பண்ணுறதும் உங்கள் பிரச்சனையை தவிர்க்கும், இல்லை உங்கள் பிரச்சனையோட வீரியத்தை குறைக்கும். ஏன்னா அந்த சகுனி கரணத்தில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா நல்ல பேர் வாங்குறது ரொம்ப சிரமம், ரொம்ப ரொம்ப சிரமம். அப்படி நல்ல பேர் வேணும் அப்படின்னா உங்கள் கர்மாவோட அளவு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல பேர் உங்களை நோக்கி வந்தே தீரும். நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஸோ சகுனி கரணத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப முதல் முக்கியம் ஒரு விஷ்ணு கோவில்லையோ இல்லை சனீஸ்வரன்ட்டையோ போயிட்டு சரண்டர் ஆயிடுறது ரொம்ப நல்லது. அப்படி சரண்டர் ஆகும்போது நீங்கள் அன்ப்ரொஃபஷனலாக செஞ்சுட்டு இருக்க நிறைய வேலையை ப்ரொஃபஷனலாக கொண்டுட்டு போயிடலாம். விவசாயத்துக்கோ மற்ற ஒரு கிணறு வெட்டுறதுக்கு இந்த மாதிரி லைஃபுக்கு தேவையான இல்லை வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை தொடங்குறதுக்கு இந்த கரணம் ஏற்ற கரணம் இல்லை. ஒரு கோவில் கட்டுவதற்கோ ஒரு கோவில் விசேஷம் நடத்துறதுக்கோ நல்ல காரியங்கள்லாம் நீங்கள் எடுத்து செய்கிறதுக்கு இந்த கரணம் ஏற்ற கரணம் இல்லை. நான் சொல்கிறது கோச்சாரத்தில் வர கரணம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு வம்பு வழக்கை முடிவுக்கு கொண்டு வரலாம். ஒரு பஞ்சாயத்து பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். ஒரு பக்கம் சாதகமாகவும் இன்னொரு பக்கம் காம்ப்ரமைஸாகவும் பண்ணி ஒரு பிரச்சனையை ஈஸியாக முடிவுக்கு கொண்டுட்டு வரலாம். ஒரு அரசாங்கமே பெரிய அளவில் சில டிசிஷன்லாம் எடுக்கணும், ஒரு தரப்புக்கு இல்லை ரெண்டு தரப்புக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் அப்படின்னா இந்த சகுனி கரணத்தில் அந்த பிரச்சனையை எடுத்து பேசினா நிச்சயமாக அது ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போது ஒரு ஆர்பிட்ரேஷனுக்கோ ஒரு பஞ்சாயத்து செய்கிறதுக்கோ இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த கரணத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்களை அந்த மாதிரி விஷயத்துக்கு அவங்கள தட்டி கொடுத்து அவங்களுக்கு அது இயற்கையாகவே வரும். அந்த பஞ்சாயத்து பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப இயற்கையாக வரும். அதை நல்ல முறைக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் ஒரு பேர் புகழ் இவங்களுக்கு உண்டு. இவங்கக்கிட்ட போனால் நியாயமாக தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளியில் வாங்கிட்டு வரலாம். ஒரு பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை போகிறதுக்கும் புதன்கிழமை போகிறதுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பெருமாள்னா புதன் அப்படிங்கிற கிரகம் தான் வந்து நிற்க போகுது. அப்போ எங்கேருந்து சனிக்கிழமையும் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கர்மாவோட அளவு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பெருமாள் நமக்கு அளந்து கொடுப்பாரு அப்படிங்கிறதான் அர்த்தம். நீங்கள் புதன்கிழமை போனீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கேட்டாலும், நீங்கள் விழுந்து கும்பிட்டாலும் சரி, அவர் ஒரு அளவு வச்சுருப்பார், அந்த அளவில் தான் கொடுப்பார். இது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறது. சனிக்கிழமை போனீங்கன்னா உங்கள் அளவு என்னவோ, உங்கள் கர்மாவோட அளவு என்னவோ, புண்ணியங்கள் அதிகமாக இருந்தால் புண்ணியத்தை அதிகமாக தூக்கி கொடுப்பார் பொண்ணும் பொருளையும். உங்கள் புண்ணியங்கள் குறைவாக இருக்குது, கர்மா அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற தண்டனையும் சேர்த்து கொடுப்பார். அப்போது பெருமாளோட வேலை அதுதான். அதனால தான் சனிக்கிழமை பெருமாள் கோயில் போகிறதுக்கான அர்த்தம் இதுதான். சகுனி கரணத்தில் பிறந்துட்டோம், இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்லாம் பயப்படாமல் உங்கள் கர்மாவோட அளவை குறைச்சிக்கிட்டு ப்ரொஃபஷனலிசமோடு நீங்கள் ஒரு விஷயத்தில் பயன்பட்டீங்க இல்லை பயணப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் ஒரு இடத்துல கொண்டு போய் உங்களை நீங்கள் ஒரு இடத்துல கொண்டு போய் ப்ரொஃபஷனலாக உட்காத்தி வச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம சகுனி கரணத்தை பற்றி ரொம்ப விரிவாக பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் வேறு ஒரு கரணத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.